Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் மூலமாக ஒரு சூப்பரான ஒரு வினாடி வினா போட்டி தான் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இது ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து இருபதாயிரம், செகண்ட் ப்ரைஸ் பத்தாயிரம், தேர்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம். இந்த மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதற்கு எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது, யார் யாரெல்லாம் பண்ணலாம், எப்படி கலந்துக்கிறது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மக்களவை தேர்தல், அதாவது நாடாளுமன்ற தேர்தல் வந்து வரப்போகுது. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இதற்கு வந்து பல்வேறு வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள்லாம் மாநிலம் முழுவதும் வந்து நடந்து இருக்குது. அதன்படி பார்த்திங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்திங்கன்னா சென்னை மாநகராட்சியில் ரிப்பன் கட்டிடத்தில் அம்மா மாளிகையில் ஒரு Quiz competition வந்து நடக்க போகுது. மொத்தம் ரெண்டு ரவுண்டு, ஒன்று வந்து ஆன்லைனில் நடக்கும், ஒன்று வந்து நேரில் நடக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் பார்ட்டிசி பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இது வந்து மொத்தம் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து குடும்பம் சார்பாக, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் ஒரு குடும்பத்தில் போகிறீங்கன்னா இரண்டு அல்லது மூன்று நபர்கள் உங்கள் ஒரே குடும்பத்துலேருந்து பங்கேற்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஃபஸ்ட் ரவுண்டு ஃபோன்லேயே வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த பதினாலாம் தேதி நடக்கிறது பார்த்திங்கன்னா ஒம்போதரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரலும் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க காலைல. அதே மாதிரி நீங்கள் இதற்கு எப்படி விண்ணப்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், அட்ரஸ்ஸு, உங்களோட மொபைல் நம்பர் இது எல்லாமே சேர்த்து இந்த மெயில் ஐடிக்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க மெயில் ஐடி அல்லது ஃபோன் நம்பருக்கு வந்து மெசேஜ் வந்து பண்ணுவாங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் கூட பண்ணுவாங்க. ஓகேவா? அதனால் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து பண்ணிக்கோங்க. இதற்கு வந்து இந்த மாதிரி தான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும். நேரில் வந்து அனுமதி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேர்தல் மற்றும் தேர்தல் நடைமுறை மற்றும் பொது அறிவு இது ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வினாடி வினா போட்டிகள். ஓகேவா? இது லொக்கேஷன் வந்து சொல்லியாச்சு, டைமும் வந்து சொல்லியாச்சு. இதற்கு வந்து என்ட்ரி வந்து ஃப்ரீ தான். முதல் பரிசு பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் வந்து தராங்க. இரண்டாம் பரிசு வந்து பத்தாயிரம் ரூபாய் தராங்க. மூன்றாம் பரிசு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் வந்து தராங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஸ்கூல் ஃபேமிலி ரிலேட்டடாக போகிறவங்களுக்கு. அதே மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து அதே லொக்கேஷனில் வந்து நடக்க போகுது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்ட்டிசிபேட் பண்ணுறதும் அதே தான். தங்களோட பேர், விவரம், அப்புறம் வந்து மொபைல் நம்பர் இது எல்லாமே சேர்த்து இந்த மெயில் ஐடிக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மெயில் ஐடி தான். இதுக்கு வந்து முன்பதிவு கம்பல்சரி, அதான் அந்த மெயிலுக்கு வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மாணவர்கள் வந்து இப்போ தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூகுள் ஃபார்ம்ஸில் வந்து நீங்கள் இணைய வழியில் வந்து ஆன்சர் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே ப்ரொசீஜர் தான். ஓகேங்களா? அதே பரிசு, அதே இது தான். ஓகேங்களா? காலேஜு அப்புறம் வந்து வீட்டில் இருக்கிறவங்க யார் வேணாலும் இதற்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஓகேங்களா? ட்ரை பண்ணுங்கள். சும்மா ஆன்லைனில் எல்லாமே ஃப்ரீ தானே. ஆன்லைனில் ஃபஸ்ட் ரவுண்டு வேணால் நீங்கள் வந்து ஆன்லைன் ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் ரவுண்டு தான் வந்து சென்னையில் நேரில் வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? இந்த மெயில் ஐடிக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக அனுப்புங்க. இதை பத் இந்த மாதிரி வந்து நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.